வரும்போது எங்க வச்சாங்க இத? பள்ளம் பள்ளம் பார்த்து ஓடுது பைத்தியம்.
இல்ல இல்ல போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
இது தனக்கு கல் இல்லை, இது போ. இந்த பழம் அது ஈச்சங்கல், ஈச்சம்பழம்.
ஈச்சங்க
நேற்று அவர் பழம் வந்து போ. நீ ரெண்டு ரூபா கொடுத்தாலும் இப்படி உட்காந்து உட்காந்து வர.
மூக்கத்தை வெளியே எடுத்துட்டு
நான் அப்புறம் போ
வர விட்டா சீக்கிரமா போயிட்டு
சாப்பிட்டேன் நான். மைலேஜ் பார்த்தா பத்து கூட இல்லையா? ஆ
வரதுக்கே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா செலவு வரும். ஆனால் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு
ஆயிரம் ரூபா மூவாயிரத்தி ஐநூறுவாய்க்கு பெட்ரோலா? ஐநூறுவாய்க்கு போட போதா போயிடாது. ஐநூறுவாய்க்கு போட்டு போவோம் காசு. அப்புறம் அப்போ அந்த வண்டி நிறைய எவ்வளோ ஆச்சு பெட்ரோலு, டீசல், கேஸு?
அது லேஸ் ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆயிரம் வேணுமா? ஆ ஆயிரத்தி ஐநூறுவா. அப்போ அது எங்க இருக்கு இந்த அது அப்போ அந்த மயத்துக்கு வர ஒருத்தன் ஆயிரம் வேற போயிட்டான்.
மூணு வாட்டி ஆனால் ஃபுல் பண்ணி எழுநூறுவா. ஏ மூணு வாட்டி ஏழ்நூறு,
அதை விட்டு ஆயிரம் வேற தரமா நமக்கு.
மூணு மூணு வாட்டி ஏழ்நூறுவா எழுநூறுவா போட்டேன்.
ஐநூறுவாய்க்கு போட்டு போவோம்.
போட்டால் வேகமாக போயிடுதுல்ல, சல்லுன்னு போயிடும். ரோடு நம்ம அப்படியே வேகமாக வலிச்சுட்டு போய் போட்டு கொடுக்குறேன்.
ஆ
போகும்போது போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு உள்ளே போகிறதுக்கு வெளியே வந்து
ஆ அது கூட வாங்கிக்கலாம்.
அதுதான் நான் இன்னும் கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி யோசிக்கிறேன்.
அது முடியாது. அது எப்படி நான் போகும்போது அந்த அந்த ஆர்வத்தோட போவோம். எங்க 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 எங்க
ஆர்வத்தெல்லாம் இல்லைடா, தூ புதுசாக போகிற மாதிரி தூரமாக இருக்கும்.
அதான் சொல் அதுதான் ஆர்வம், பார்க்கணும் போகணுன்ட்டு. வரும்போது நம்மள வரும்போது பார்த்த ரூட்டு தானே, அதனால அதை ஒரு இதுவாக எடுத்துக்க மாட்டோம். ஃப்ரீயாக பேசி வரப்பா. இப்போ ஃபர்ஸ்ட் பேசினோம்னா அதுதான் அந்த மாரி வந்தால் கொஞ்சம் செவிடாயிடும். காதுல போய் போய் கத்துது.
ரோடு வேற அப்படியே போக முடியாது.
உங்களுக்கு நீங்கள் பேக் பண்ணுங்க, நான் அந்த பையன்கிட்ட பேசுறேன்னு சொன்னேன்.
ஃபோன் பண்ணணும் அந்த பையன் கிட்ட போய் பேசுவாங்க. ரைட்டு. சாம்பார் சரியா பார்க்க நான்லாம் பார்த்தேன் நாலு நாள் பிரியாணி தான் போடணும்.
ஊர்ல எல்லாம் காரமாக ஊர்ல எல்லாம் காரமாக
ஆ உண்மை அது ரோடு வந்துட்டல
கொஞ்ச நேரம் வந்துச்சுன்னா மழை வந்துடும். வந்துச்சுன்னா மொத்த தாம்பரம்
சாம்பார் போயிடும். போகும்போது விட்டுட்டு ஆட்டோ எடுத்துட்டு போனாங்க. ஆட்டோ எடுத்து ஆட்டோ எடுத்துட்டு போய் வேன் பஸ்ஸில் விட்டுட்டு அப்படியே போகணும். கார்லேயே போட்டு நம்ம ஆ ஏன் ஆயிரம் ரூபா விட்டு சும்மாவா
வேற விட்டுட்டு வேலையை முடிச்சுன்னா
போய் விட்டு வரணும். போகணும். சரி அப்போ அவர் இறக்கி விட்டுனா போய் விட்டு போனோம்.
கண்டிப்பாக
ஆ அப்படிதான் பேசுவோம், வேற எப்படி பேசுறது? உண்மைதானே. விட்டு வரதா இல்லையா? அவர் வீடு தான் ஃபர்ஸ்ட் எனக்கு, நம்ம ஊர் ரெண்டாவது. அல்ல ரொம்ப லேட்டா போகுது. போது போதும் லிஸ்ட்டு ரொம்ப பெருசா போதே. கொண்டு இழுத்த அனுபவம் இந்த இழுத்து போது.
போவான் நாளைக்கு.
போவான். ஆ ஐம்பது ரூபா போவான். ஆந்திரா வந்து இருந்தா போயிருக்க மாட்டான், இல்லைன்னா போவான். ஏன் சொல்றேன்னு கேட்டா காஞ்சிட்டானா, காசு இல்லை சுத்தமா, காசு வேணும், ஆன்சி வாங்கணும், மாத்திரை வாங்கணும், அது வாங்கணும், காசு வேணும். இப்போ என்ன பண்ணணும்?
அச்சு சொல்ல
ஆ அடிச்சு சொல்றான்.
வேலையே இல்லை.
எல்லாம் உட்காந்து எல்லாத்தையும் ஆன் பண்ணிருக்கோம். எல்லாத்தையும் ஃப்ரீ. நெட்டு இல்லைனா என் கையில எல்லாம் ஒரே டைம் எல்லாமே ஒரு ஒரு பண்ணாதான் நான் பார்த்து கம்பெனிலேருந்து ஓடும். நான் சொல்லணும் ஓப்பன் எல்லாமே வாய்ஸ் பண்ணணும். என்னோட கை பட்டா மட்டும்தான் அப்படின்னு வச்சுக்கேன். இது வந்து சென்சார் ஃபுல்லாக இந்த மாடி ஸ்பீட் எல்லாம் ஒன்று எழுபது தரமாக இருக்கு. இல்லை கேமராலாம் அப்படியும் தெரியும், அப்படி தெரியும் ஃப்ரெண்ட். அலப்புற ஃப்ரெண்ட், இப்படி போயிட்டு அப்படி எடுங்க ஃப்ரெண்ட். அலப்புற ஃப்ரெண்ட்,
நேரா போய் ரைட்டு.
அலப்புற சமேஜ் ஃப்ரெண்ட். ஃப்ரெண்ட் அப்போ நம்ம வந்த வழி பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்? அப்படியே கீழே போகிறோம் ஃப்ரெண்ட்.
போற வழி வேற.
கீழே சவேன ஃப்ரெண்ட், அப்படியே ஸ்ட்ரைட்டாக ரைட் எடுங்க friend. Service road friend, service road. சொல்றது நீ எப்படியோ மூணாவது
போட்டா
போடவே முடியாது,
போட்டதே போடுறதே கிடையாது.
போட்டது கிடையாது. போட்டுலாம் போட்டிருக்க, போட இப்போ போடுற நீ சொல்லணுமா? எனக்கு ஆன்சு போடுறது இந்த பைக் தெரியும், பிடிக்கவே பிடிக்காது. நான் எல்லாம் வீட்டில் அடி அடிச்சாலும் இன்னொரு தண்ணி இல்லை, அஞ்சு போட்டு அந்த தண்ணி குடிக்க அந்த நாட்டம். ஆ ஆ இப்போ வந்து இந்த அங்கங்கே தூக்கி வச்சிருவாங்க, தூக்கி வச்சிருவாங்க. தெரியும் ஃப்ரெண்ட். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்? பார்த்துருக்கோம். நம்ம இப்போ சர்வீஸ் ரோடு போக போகிறோம் ஃப்ரெண்ட். சர்வீஸ் ரோட்ல கீழே ஜியோ பாருங்க ஃப்ரெண்ட், ஜியோ பெட்ரோல் பங்க். வரப்போறோம்னா உன் வீட்லயே வச்சுக்கிறேன், வந்து வரப்போறேன்.
ரைட்ரா. ரைட்டானா?
ஆ
சிட்டில ரைட்டு. ஆ
ரைட்டா.
ரைட்டா போனா நடக்கும்.
கலை, நீ மோட்டர் சைக்கிள்லயே வந்திருக்கல?
அப்புறம் போட்டு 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 தெரியல.
என்னது இது?
Welcome to Pondicherry.
தடா பால்ஸ் நினைக்கிறேன். வடக்கா அங்க இருந்தே வடப்பா வடக்குன்னு வருவான் போல. என் வடக்கா இருந்தாலும் வரைக்கும் உள்ள போகும். அப்படியே பானிபூரி செய்வாங்க பாரு, அந்த இது பூரி செய்யறதுக்கு மசாலா அதான் கை வலிக்குதா இதுல?
ஆ,
சேனலுக்காக நீ ஓடி ஓடி உழைக்கிறது எனக்கு.
ஜெயிக்கணும்னு ரொம்ப ஆசை தான், ஜெயிக்க முடியல.
அது அப்படியே வந்து ஃப்ரண்ட்ல வந்துருவாங்க எல்லாரும்.
எல்லாம் வடக்கா சூ வடக்கா.
வடக்கா சூவிக்கிறாங்க வடக்கா சொத்தல.
அது இதுல மாதிரி நம்ம போன இந்த வழியா இந்த வழியா போனோம்.
தலா போகும்போது அதே வழி, வரும்போது அதே வழி வர முடியாது. ஆனா இந்த வழியில தான் போகணும்.
ஓஹோ.
தல போகும்போது சர்வீஸ் ரோடு இந்த சைடு வந்தோம் தல, பாலம் இருந்தாலும் அந்த சைடு வந்து வந்தோம், வேற ஒண்ணும் இல்லை.
ஆ ஆ, ஓகே ஓகே ஓகே, சரி சரி சரி, புரியுது.
ஆனா இப்ப போற ரூட்டு நம்ம அந்த ரூட்டு தான்.
ம்,
ஆனா எடு, ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம்.
போகும்போது அந்த வீடியோ, வரும்போது இந்த வீடியோ. ஏன் மனுஷன் எத்தனை நாள் வரைக்கும் பேசிக்கிறீங்க? தல நீ இந்த சைடு எடுக்கலாம் தல, அந்த சைடு எத்தாச்சு.
ஏன் நீ நீ எந்த பக்கம் எடுக்கிற?
நான் அந்த சைடு எடுக்கிறேன்.
ஆ, அது போதும். நீ ஸ்ட்ரைட் எடுத்தா ரெண்டுமே மாட்டிக்கும். நீ ஸ்ட்ரைட் எடு, நீ ஸ்ட்ரைட் எடுக்கிறல்லப்பா, ரெண்டுமே லெஃப்ட் ரைட்டு ரெண்டுமே மாட்டிக்கும்.
ஏன் வடக்கா செல்லும் கம்முன்னு செல்லும் இல்லைன்னா தூங்காம இருக்கே செல்லும். தாமரை வண்டி இங்கேயே போகுது வடக்கா. வடக்கா சென்னை வண்டி வடக்காது. வடக்கா மழை எங்க வரும்ல வடக்கா? மழை வடக்கா வெள்ளக்கல்லில் வெள்ளை வடக்கா, வெள்ளக்கல்லில் வெள்ளை எப்படி அது வெள்ளையாகி விட்டு தெரிந்து விட்டால் அது ஆய் பேண்டு விட்டே வெள்ளையாகி விட்டு.
மலை ஏற போற
இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வந்து மலை ஏற போறோம். வீடியோ ஆன் பண்ணாமலே பேசணும்.
நல்ல போற நல்ல போற
பாருடா
நல்ல போற நல்ல போற
பாருடா
சாருடா.
தலைவர் தெல்ல தெல்ல சூப்பர் ஸ்டாருடா அழுக்குற தலைவர். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஆக்டர் யாருன்னு கேட்டா விஜய் ஆண்டனி தான் சொல்லுவேன்.
எச்சக்காரன்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் பிச்சைக்காரன்.
எனக்கு தெலுங்கு என்ன பேர் பகுதி
இங்க பாரு, அதை கூட தோ பாரு,
நம்ம தமிழ் ஆக்டர் அவன்.
தமிழ் ஆக்டர் தான், தமிழ்ல விட்டுருப்பாங்க.
அவன் தெலுங்குல தான் நடிக்க ஆரம்பிச்சான் அதிகமா.
ஏ கோட்டீஸ்வரக்கா,
ஹிந்தி வடக்கா, ஹிந்தி வடக்கா,
ஏ உனக்கு ஏ
எப்படி தெலுங்கு வடக்கா,
ஏ ஆட்டோ டபுள்,
சிங்கிள் சீட் அதெல்லாம்.
ஏ வடக்கா
இங்க ஃபுல்லாவே சிங்கிள் சீட்டு தான், டபுள் சீட்லாம் கிடையாது. மேலே ஏறி உட்காரு, கீழே ஏறி உட்காரு. பின்னாடி மூணு, ஃப்ரண்ட்ல ரெண்டு, அஞ்சு, அவ்வளோதான்.
தம்பி பின்னாடி டோர்
பின்னாடி உட்கார் டோர் உட்காந்து ரெண்டு பேர் போனா ஏழு பேர் தான்.
ரெண்டு பேரா தெரியுமா? நம்ம இந்தியன் வடக்கா, இவங்க வந்து வடக்கன்ஸ்லயே வடக்கன்ஸ்.
நம்ம இந்தியன் வடக்கன்ஸ், இவங்க ஆந்திரா வடக்கன்ஸ்.
இவங்க
அவன் அவன் கட்டம்
கல்லு கொஞ்சம்
இல்ல, அவன் ஒருத்த தெரிஞ்சிச்சு.
யாரு? ஓ அந்த மாதிரி சொல்றேன். சொல்லக்கூடாது பாப்பு, தப்பு. நாளை எல்லாம் அப்படியே
முஸ்லீம் வணக்கம். டிஷர்ட் நல்லா இருக்குடா. என்னடா என்னவா?
அவனை பார்த்து அவனே
இல்ல இல்ல இல்ல.
நம்மள சொன்னா அந்த மாதிரி பாரு, இவரு கச்சா பீஸ் பாரு, கச்சா பீஸ் கச்சா பீஸ், இதான் கச்சா பீஸ்.
ஆ
அவர் பேர் நல்ல பேர் லங்கமோகன் ரெட்டியா?
ஜெகன் மோகன் ரெட்டி ஜெகன் மோகன் ரெட்டி.
ஆ ககலமோகனா ரெட்டி அவரு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை.
தக்காளி சாதம் பாதி காலி ஆயிடுச்சு.
தக்காளி மோகன் ரெட்டியா? தம்பி இவங்கெல்லாம் போகும்போதே உங்களை வண்டிக்குள்ள பூந்துங்க பசங்க விளையாடுவானுங்க.
நல்லா போடுற, நல்லா போடுற.
எல்லாம் பாருடா, தள்ள தள்ளவர்.
டோல் வந்துச்சுன்னா சீக்கிரமா வீடு வந்துடும்.
வரும் டோலுக்கே என்ன நம்ம போகணும். வடக்கா வடக்கா செல்லம் ஸ்கூல் வடக்கா ஸ்கூல் வந்து ஜெகன்மோகன் ரெட்டி தான் கட்டி கொடுத்தாரு. ஜெகன்மோகன்
ஜெகன்மோகன் ரெட்டி ரெண்டு முதலமைச்சர் இந்த இதுக்கு.
ஆ ரெண்டு முதலமைச்சரா? ஒரு முதலமைச்சருக்கு பக்கம் ரெண்டு முதல்.
ஆமாடா, ஜெகன்மோகன் ரெட்டி ஒண்ணு, அப்புறம் இன்னொருத்தர் இருக்கிறாரு, தாடி வெள்ளை தாடி வச்சிருப்பாரு.
ஆ எனக்கு இவர் தான் என்ன குழப்பினுக்கிற வடக்கா.
இது ஆந்திராமா.
ஆ
ஆந்திராவுக்கு வந்து இவர் ஜெகன்மோகன் ரெட்டி, அது தெலுங்கானா ஹைதராபாடு, அதுக்கு வந்து சந்திரசேகர்.
ஆ அதுக்கு யார் தல? சந்திரசேகர் ரெட்டி நாயுடு.
சந்திரசேகர் நாயுடு.
ஸ்கூல் சாங் பெருசாகுது. ஏய் வாழைப்பழம் வாங்கியிருக்காங்க வடக்கா. வாழைப்பழம் ரொம்ப பிடிச்சது யாருக்கு தெரியுமா வடக்கா? குரங்குக்கு இல்லை வடக்கா, எனக்கு வடக்கா. ஏன் வடக்கா ஒரு பச்சை கலர்ல இருக்கு வடக்கா இங்க. வடக்கா அவ்வளவுதான் வடக்கா, காத்தடிக்குது வடக்கா. இங்க பாரு வடக்கா, எப்படி வீடியோ வடக்கா வடக்கா ஏதோ இருக்கு வடக்கா இங்க. அண்ணாச்சி வடக்கா, குழப்பி அண்ணாச்சி வடக்கா. அந்த மலை வாழைப்பழம் இப்பெல்லாம் குரங்கு பார்த்துச்சுன்னா அவ்வளவுதான் தெரியுமா?
குரங்கு கொசுரம் எடுத்துட்டு போறான்னு சொல்லிட்டு
அப்படிலாம் இல்ல, குரங்கு பார்த்துச்சுன்னு வச்சுக்கோ சூறை அங்க சூறை தான்
சூர சூரதான் நன்றி சூர நன்றி சூர.
சூறை விட்டுரும். நம்ம இதா இல்லையா? புள்ளியங்கோ தென்னாம்பட்ட காணா புள்ளியங்கோ. இதுக்கு ஆந்திரா புள்ளிங்க போடல நீ வந்து ஆந்திரா ஆ ஆ சிக்கன் கோகுலு சித்தூர் கோகுலு அப்படியே சேர்த்து விட்ருங்க ஹாஸ்பிட்டல் அதுக்குள்ள.
சிங்கம் கோகுல் மிஸ்டர் சிங்கம் கோகுல் சிங்கம் கோகுல் மிஸ்டர் சிங்கம் கோகுல்.
அவெல்லாம் போக மாட்டேன், ஏன்னா ஜெகன்மோகன் ரெட்டியோட சொந்தக்காரன். ஏன்னா அவங்க அப்பனா அந்த ரோட கட்டி கொடுத்தான்.
காடு காடு
ஏய் மண் திருடர்களை பார்த்தீங்கன்னா மக்களே, குட்டை கட்டி வச்சிருக்காங்க.
அதெல்லாம் உருவாகுது.
குட்டை குட்டையில உளுந்த மட்டை, மட்டையில உந்த குட்டை. ஏய் பண்ணி கறி தூணா வாந்தி பேதி, ரைட்ல போன தூணா துட்டு வேணும். அக்கா பச்சை பீர் வடக்கா, பச்சை பீர் வடக்கா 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 தார் வடக்கா, தார் கார் தார் கார் எப்படி இருக்கு? தார் கார் வடக்கா ரொம்ப சூப்பர் கார் வடக்கா. எவ்வளோ கார் இருக்கு? புள்ளி
ஒரு சிவன் ஒருத்தர் பார்த்துமே, அது இந்த பக்கம் வருமா அந்த பக்கம் வருமா?
ஆ ரைட் ஹேண்ட் சைடில் வரும், சரி லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வரும்.
ஆ இப்ப என் பக்கம் வரும்.
அங்கே போய் எடுத்துட்டு போகலாம், எடுக்கலாமா நம்ம?
ஆ ஆ எடுமா.
ஆ சரி
அம்மா ரொம்ப நல்லா இருந்ததுமா அது.
சேம் பேரு.
கிட்டத்துல போய் நின்று கூட போட்டோ எடுக்கிறதா இருந்தா கூட எடுத்துக்கலாம்.
கார்னர்ல எங்க எங்க பிடிச்சாலும் சிவன்
ஆ.
சொம்பு சொம்பு பல்லு சோப்புலாம் கொடுத்துருங்க கூட பசங்க. ஏய் கம்முனு ஒரு ஒன்றரை சொம்பு ரெண்டு, அது ரெண்டு சொம்புன்னு சொல்ல ரெண்டு ஜக்கு, அது பாத்ரூம் ஜக்கு. அது அவங்க அதை யூஸ் பண்ணிட்டு இங்க எடுத்துட்டு வந்து வச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். எப்படி அதுக்கு வாங்குவாங்க? அதுக்கு ஒரு தனி ஜக்கு, இதுக்கு ஒரு தனி ஜக்கு வாங்குவாங்க.
ஆமாண்டா.
எப்படி வாங்குவாங்க? வடக்கா அவங்க வந்து வடக்கன்ஸ்னு பேர் எடுத்திருக்க வடக்கன்ஸ், ஒழப்பி வடக்கன்ஸ் அவங்க.
ஆறு நாள்
கொக்கு கொக்கு இருக்கு வடக்கா, கொக்கு வடக்கா
சிவன் கோயில் வந்துச்சு பாரு. எப்படி சிவன் கோயில்?
ஆ போய் போய் சாமி கிட்ட நின்று எடுக்கிறதா இருந்தா எடுத்துக்கோ போ.
வடக்கா இறங்கிடலாம் வடக்கா.
ஆமாம்
நீங்க பாத்தீங்கன்னா ஃபேமஸான சிவன் கோயில் வரப்போகுது.
கலை சிவன் கிட்ட இருந்து கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்துக்கிறியா? ஆ போ, கேமரா எடுத்துட்டு போ.
சிவன் கோயில், சிவன் கோயில் இந்த காருக்கு ஃப்ரண்ட்ல இருக்கு.
டேய்
பாத்தீங்கன்னா தெரியும் சிவன் கோயில். சிவன் கோயிலுக்குள்ள not allowed.
யார் சொன்னா?
அதனால முடியுது.
நம்ம ஏதோ ஐடியா பண்ணலாம் போ.
திறந்தான் இருக்கு.
அதான் அதான் போ, ஐடியா பண்ணலாம்.
என்னடா போட்டோ எடுக்க போறீங்களா?
ஆ ஆ எடுக்கக்கூடாது தானே?
போட்டோ எடுக்க போறோம். எடு என்ன எடுன்னு.
ஆ
அதான் வீடியோ மட்டும் எடுத்துல அப்படியே போலாம்.
இறங்கி போயிடுனா எடுத்துட்டு வந்துடு, இல்லைன்னா.
இரு வரேன். யாரும் கால்.